Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டான பிக்னிக் vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் மிஸ் ஆகாமல் வரும். எவ்ரி இயர் லாங் வெக்கேஷனுக்கு நான் பசங்களோட ஊருக்கு போயிடுவேன். ஸோ நான் இந்த வருஷம் ஊருக்கு போயிருக்கும்போது ரிலேஷன்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு பிக்னிக் பிளான் பண்ணியிருந்தாங்க. எங்கன்னா பாபநாசத்துக்கு தான். ஸோ எங்கள் ஊர் நாகர்கோயிலேருந்து எந்த ஊருக்கு பிக்னிக் போகணுன்னாலும் இந்த ஆரல்வாய்மொழி முப்பந்தரம் ஊர் தாண்டி தான் போகணும். ட்ராவலிங்க்கு இந்த பஸ் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆன் the வேல முப்பந்தரத்தில் இறங்கி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுக்கிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி, சட்னி, சாம்பார், அப்புறம் பொங்கல், காஃபி எல்லாமே ஆர்டர் பண்ணி நாங்கள் வாங்கிட்டு போயிருந்தோம். இந்த முப்பந்தரத்தில் அக்கா தங்கைன்னு ரெண்டு கோயில் இருக்குது, ரொம்பவே ஃபேமஸ். எல்லாருமே ஆன் the வேல இந்த கோயில் போயிட்டு தான் போவாங்க. ஸோ நாங்களும் டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு தான் அங்கேருந்து திரும்ப கிளம்புனோம். நாங்கள் நேராக பாபநாசத்துக்கு போகாமல் களக்காடு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய திருக்குறுங்குடிங்கிற பெருமாள் கோயிலுக்கு தான் ஃபஸ்ட்டு போனோம். இந்த கோயிலும் நல்ல பெரிய கோயில் தான். உள்ள சிவன், பெருமாள் எல்லா சாமியுமே இருக்குது. ஆனால் இந்த கோயில்களெல்லாம் வீடியோஸ், ஃபோட்டோஸ் அலோடு இல்லை. ஸோ நான் கொஞ்சம் தான் ஷூட் பண்ணியிருக்கிறேன். அதை மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன், பார்த்துங்க வியூவர்ஸ். நாங்கள் காலையிலேயே சீக்கிரமாக ஏர்லி மார்னிங் கிளம்பி போயிட்டதுனால இந்த கோயிலில் உள்ள ஆரத்தி தரிசனம் எங்களுக்கு நல்லாவே கிடச்சிது.
சொல்லபடி கேட்கு.
கோயிலில் தான் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கல. இந்த கோயில் யானையவாவது ஃபோட்டோ வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா அதையும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எல்லோரும் யானைக்கு காசு கொடுத்து ஆசீர்வாதம் மட்டும் வாங்கிக்கிட்டோம்.
எடுக்கக்கூடாதா?
சம்மர் ஆனதுனால வெயிலில் எல்லோரும் ஒரு வழி ஆகிட்டோம். எங்கள் மைனி கம்பங்கூழ் காய்ச்சி கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை எல்லோரும் ஷேர் பண்ணி குடிச்சுக்கிட்டோம். அது கூட தொட்டுக்கிறதுக்கு அப்பளப்பூவும் மோர் மிளகும் வறுத்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. வெயிலுக்கு இந்த கம்பங்கூழ் குடிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்து. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன தான் தனித்தனியாக ஃபேமிலி ட்ரிப் போயிருந்தாலும் இந்த மாதிரி சொந்த பந்தங்களோட ரிலேஷன்ஸோட பிக்னிக் போனால் ரொம்பவே ஜாலியாக இருக்கும். ஸோ அடிக்கடி இல்லாட்டாலும் எப்பமாவது ஒருத்தோட எப்படி பிளான் பண்ணி நம்ம பிக்னிக் போனாலும் நமக்கு அப்புறம் நம்ம ஜென்ரேஷன்ஸ், நம்ம குழந்தைங்க இதே மாதிரி சொந்த பந்தங்கள் விட்டு போகாமல் இதே ஃபாலோ பண்ணுவாங்க. அப்புறம் அங்கேருந்து நேராக கருவேலங்குளம் கோயிலுக்கு போனோம். இங்கே உள்ள நடராஜரும் இந்த குளமும் ரொம்பவே ஃபேமஸ். இங்கே உள்ள நடராஜருக்கு கன்னத்தில் ஒரு டாட் இருக்கும். அதுக்கு அங்கே உள்ள பூசாரி ஒரு கதையே சொல்கிறாரு. ஸோ கோயிலில் நல்லா சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே அன்னதானம் கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு நேராக நாங்கள் பாபநாசத்துக்கு கிளம்பி வந்துட்டோம். சம்மர் வெக்கேஷனில் பாபநாசம் ஆற்றுலேயும் சரி கோயிலையும் சரி சரியான கூட்டம். வந்தவங்க எல்லாரும் அங்கேயே குளிச்சுட்டு அங்கேயே சமையல் பண்ணி சாப்பிட்றாங்க. பாபநாசனால குரங்குகள் தொல்லை கூடுதல். ஸோ குளிக்க நேரத்தில் செப்பல், நம்மளுடைய பேக்குகள்லாம் யாராவது பார்க்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து வச்சுட்டு தான் அங்கே குளிக்க போனோம். வெயிலுக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆற்றுல குளிக்க இறங்கினா அந்த நேரம் பார்த்து மழை பட பட படன்னு தூரிடுச்சு. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸும் சூப்பராக இருந்தது. மழையிலே ஜாலியாக நனைஞ்சிட்டு எல்லாரும் குளிச்சிட்டோம். ஆற்றுல குளிச்சுட்டு எல்லாரும் சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 2:30க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ எல்லாருக்குமே நல்லா பசி வந்துடுச்சு. எங்கேயாவது ஒரு இடம் கிடச்சுன்னா உட்காந்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்க நேரத்தில் ஒரு சோளக்காடு கிடச்சிது. ஸோ அங்கே உட்காந்து எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டோம்.
லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா புளியோதரை, லெமன் ரைஸ் எல்லாம் நாங்களே பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தோம். என்னுடைய அத்தை, மைனி, அக்கா எல்லாருமே சேர்ந்து தனித்தனியாக சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் அப்பளப்பூ தொட்டுக்கிறதுக்கு மாங்காய் உப்புலோடு, தேங்காய் துவையல் எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க.
எவ்வளோ கொண்டு வந்திருக்காங்க? மக்காத்து வரையா நம்ம ஊட்டி தரவா?
துவையல் எல்லாத்தையும்
துவையல் வைங்க, துவையல் நிறைய அரைச்சு போட்டுருக்கு.
ஆமா, எல்லாரும் உட்காருங்க உட்காருங்க, நான் எடுத்தாரேன்.
உன்னை உட்காரவா? கொடி இல்லை,
நான் லெமன் சாதம் எடுத்துறேன்.
கடிக்கும்ல.
அப்போ
ஏய் செருப்பு போட்டு எடுடே, நீ தான் எடுத்துட்டு வாடே. எடுத்துட்டு வந்து ஊரு விளம்பு.
யாருக்கு?
எனக்கு தான், அம்மாக்கு அந்த இஞ்சி ஊறுகாய்.
ஆச்சியா?
எனக்கு கொஞ்சம்
எனக்கு ஒரு பிளேட்
பிளேட் வேணுமா?
நான் தரேன்.
போதுனே போதும்.
ஒரு பிளேட் தரவாமுக்கா? ஒரு பிளேட் தான்.
ஆண்டி இங்க வீடியோ எடுக்க கூடாது ஆண்டி. ஆண்டி நீங்க யார் ஆண்டி? இது பிரைவேட் ப்ராப்பர்ட்டி ஆண்டி, வீடியோ எடுக்காதீங்க ஆண்டி. ஆண்டி நான் எப்படி நடுவில்.
எல்லாருக்கும் பசியாக இருந்ததுனால சாப்பாடு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் சாப்பிட்ட இடத்துக்கு ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா சோளக்காடு, ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கரும்பு காடாக இருந்தது. இந்த இடம் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. என்னுடைய அம்மா பார்த்தீங்கன்னா வீட்டில் தோப்பில் உள்ள மாங்காயை பழுக்க வச்சு மாம்பழமாக எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லோரும் ஆளுக்கு ஒரு மாம்பழமும் டேஸ்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். பசங்க பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சோன்னே ஜூஸ் வேணும்னு கேட்டாங்க. ஸோ அண்ணா பக்கத்துல இருந்து கடையில் போய் ஜூஸ் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ ஜூஸ் எல்லோரும் குடிச்சு முடிச்சுட்டு தான் அங்கேருந்து கிளம்பணும். அப்புறம் பாபநாசத்துலேருந்து வர வழியில் ஆன் the வேல ஒரு கோயிலுக்கு போனோம். அங்கே போயிட்டு வெளியில் வரும்போது நல்லா இருட்டிடுச்சு.
எடுக்கிறேன் தான்.
இது 10. ஆமாம்க்கா, இது 10 ருபீஸ், அது 15 ருபீஸ்.
அந்த கோயிலுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா பருத்தி பால் வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லோரும் வாங்கி குடிச்சிக்கிட்டோம்.
வாங்க வாங்க, பஸ்ஸு போயிடும்.
அப்புறம் ஸ்ட்ரைட்டாக பாபநாசத்துலேருந்து நாகர்கோயில் கிளம்பியாச்சு. இப்போ டைம் 9 o'clock ஆகிட்டு. ஸோ ஆன் the வேயில் வள்ளியூருங்கிற ஊரில் இறங்கி டின்னர் சாப்பிட்டுக்கிட்டோம்.
இதுல இருந்து எடுத்துக்கோ.
நாங்கள் போனது என்னமோ நான்வெஜ் ஹோட்டல் தான், பட்டு வெஜ் தான் வாங்கி சாப்பிட்டோம். டின்னருக்கு சப்பாத்தி, பரோட்டா, அப்புறம் பேப்பர் ரோஸ்ட்டுன்னு அவரவருக்கு தேவையானதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். இந்த சம்மரில் காலையிலேருந்து நைட்டு வரை வெளியில் சுற்றுனதுனால எல்லாருக்கும் நல்லா டயர்ட் ஆகிடுச்சு. ஸோ எப்பண்டா வீடு போய் சேருவோம்னு அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நாம் என்ன தான் தனியாக ஃபேமிலி பிக்னிக் போனாலும் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் ரிலேஷன்ஸோட பிக்னிக் போனால் அது தனி ஜாலியாக தான் இருக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு லைஃப் லாங் ஞாபகமாகவே இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை மாதிரி அடிக்கடி இல்லாட்டாலும் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி ரிலேஷன்ஸோட பிக்னிக் போய் பாருங்கள், ரொம்பவே ஜாலியாக இருக்கும். இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொல்கிறேன்.
இலை கடவுள்.
ஹாய், பாய் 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 சொல்லுங்க. ஹாய், பாய் பாய்.
அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பிக்னிக் நம்ம சொந்த பந்தங்களோட போகும்போது நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம ரிலேஷன்ஸோட மிங்கிள் ஆகக்கூடிய சான்ஸ் கிடைக்கும். சொந்த பந்தங்களோட டச்சும் விட்டு போகாமல் இருக்கும்.
அப்ப அத்தை கட்டி தோசை வாங்கினாங்களோ? அத்தை கட்டி தோசை வாங்கினாங்களோ? ஆமா, அத்தை தான் திங்காங்க. ஆ? வரட்டும் வரட்டும். அதில் டிப் பண்ணிக்கோ.
பசங்க எல்லாம் சப்பாத்தி பரோட்டா நல்லா சாப்பிட்டுட்டு தாத்தாட்டிருந்து தோசை வாங்கி ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டாங்க. நாங்கள் டின்னர்லாம் முடிச்சுட்டு நாகர்கோவில் போய் சேரும்போது 11 ஓ கிளாக் மேலே ஆகிட்டு டைம். ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய ஸ்நாக்ஸ் அண்ட் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.